ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒருவருக்கொரு ஏமாற்றுதலோ அது நிலையில் மரணமடைய போகும்போது சாப நிலைகள் வெளியிட்டு அந்த அலைகள் எவ்வாறு அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அந்த குடும்பத்திலே பூமியில் உள்ள அல்லது அந்த வீட்டில் உள்ள காந்த புலன்கள் அது இவர் எடுத்த ஒளி அலைகளை அது எவ்வாறு பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. அதனின் அலை கொண்டு அந்த குடும்பத்தில் மீண்டும் இந்த எண்ண அலைகள் எவ்வாறு ஆகின்றது என்ற இந்த நிலையும், ஒரு மனிதன் சாபமிட்டு இறந்த பின் இந்த உணர்வலைகள் அந்த குடும்பத்தில் எப்படி ஆட்டி படைக்கிறது என்ற நிலையும் ஒவ்வொரு வீடாக எனக்கு தெரிந்த வீடெல்லாம் அது காட்டிக்கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த உடலை விளைந்த பின் இன்று மனித வாழ்க்கையை தெளிதென்ற நிலையில் இருந்தாலும் அவர்கள் இறக்க முன் அவர் உடலை விளைவித்த உணர்வுகள் அங்க உறவாடி பேசிக்கொண்டிருந்த உணர்வுகள் அங்கே படரப்பட்டு அதே உணர்வுகள் அங்கே விளைகின்றது. இப்ப நாம் ஒரு வித்தினை இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு பல இணை சேர்க்கப்பட்டு அது உணர்வின் தன்மை வித்தாக மாற்றி அதை நாம் பூமியிலே விளையச் செய்யும் போது அது எவ்வாறு அதனின் உணர்வின் துணை கொண்டு அது விளைகின்றதோ, இதை போல மனிதன் உடலுக்குள் அவன் தீமை விளைவித்தான் பாவி என்ற உணர்வின் வித்தை ஓங்கி வளர்த்து அவன் மேல் எண்ணத்தால் எண்ணி அதை பதிவு செய்து விட்டால் அந்த பதிவான உணர்வுகள் அங்கே பெருகி அதன் வழியிலே குடும்பங்களில் பின் ஒரு இளம் தம்பதிகளுக்கு திருமணமானால் இவர் வாழ்க்கையிலே இருந்த இந்த உணர்வுகள் இவருடைய பேச்சுடன் தொடர் வரப்படும் போது அந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் பதிவாகி அவருடைய சாப்ப அலைகள் அது பின்தொடர்ந்து பல ரெண்டு மூணு ஜென்மங்களுக்கும் வருகின்றது என்ற இந்த நிலையை அது தொடர்ந்து இதை காட்டிக்கொண்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னை அமைதி கொண்டு இது எல்லாம் எவ்வாறு செயல்படுகிறது என்றும் பகலிலே அவர்களிடத்தில் அதனுடைய நிலைகள் என்ன என்ன என்று நிலைகளை அறியும் தன்மை இப்போ எப்படி ஸ்கேன் வைத்து பார்க்கின்றனரோ இதை போல என் கண்களுக்கு அவரை பேசி தொடராகும் போது ஸ்கேன்களைப் போலவே அவர் உடலில் இயக்கக்கூடியதை எனக்கு தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். ஏனென்றால் இதெல்லாம் நான் முன்னாடி நான் சொல்லலை, இப்ப இதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான். நாம் எப்படி வாழ்க்கை வாழ்கின்றோம், யார் திட்டினால் என்ன போனால் என்ற நிலைகள் இருந்தாலும் அந்த உணர்வுகள் நமக்குள் எப்படி பயக்கிறது, இதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும். நாம் நல்லதே செய்தாலும் பிறர் தீமை செய்து ஒருவர் ஏசிக்கொண்டிருக்கும் போது கூர்மையா பதிந்தாலும் நமக்குள் வந்து இப்படி பேசுகிறார் பாவி என்று நாம் இழுத்து நமக்குள் அது பதிவாகி விடுகின்றது. ஆக இதை போல் ஒருவரை சாபமிடும் நிலைகள் கொண்டு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தாலும் இப்படி பேசுகிறாங்க என்றால் அதே சாப உணர்வுகள் நமக்குள் விளைந்து சிறுகு சிறுகு நாமும் சாபமிடும் நிலைகளுக்கு இந்த உணர்வு அலைகள் பரவிடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதே போன்ற ஒரு மனிதன் உடலில் விளைவித்த இந்த உணர்வின் எண்ண அலைகள் எவ்வாறு பதிவாகின்றது என்ற நிலைதான் அது ஒவ்வொரு இடங்களிலும் சிறுக சிறுக செல்லச் செய்து அதனால் அந்த குடும்பங்களில் பின்வரக்கூடிய கருக்களில் இது ஊடுருவி அவர்கள் இட்ட சாபம் போல சிலருடைய நிலைகள் காக்கா வலிப்பை போன்று வருவது. ஆனால் அந்த பொன் குழந்தைகளுக்கு கண் மாறுதல் அடைகின்றது, கால்கள் சரியாக வருவதில்லை, ஆஸ்மா போன்ற நோய்கள் இது வழி வழி வருகின்றது. இதை போல ஒவ்வொரு உணர்வின் தன்மை எப்படி விளைகின்றது, அதனால் அந்த சாப அலைகள் பின் எப்படி தொடர்கின்றது என்ற நிலையும் அந்த குடும்பம் நசிந்து பல வகையிலும் இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றனர் என்ற நிலை இது அறிய செய்த. இதை போல ஒவ்வொரு வீடுகளுக்கும் நோய்கள் வருவதும் சாபங்கள் இடுவதும் அந்த சாப நிலைகளால் அந்த குடும்பங்கள் நசுங்கிக் கொண்டிருப்பதும், ஆனால் முன்னாடி இருப்பவர் ஏதோ சாபமிட்டாலும் பின்னாடி இருக்கக்கூடிய தந்ததிகளுக்கும் எவ்வாறு சேருகின்றது. அதே சமயம் இந்த சாப அலையின் துடிப்பு அலைகள் இங்கே விளைந்து இவர்கள் நோயாகி இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது அந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு அந்த ஆன்மா எப்படி துடிக்கின்றது என்ற நிலையும் காட்டுகின்றார். ஆக இதே துடிப்பின் உணர்வு எடுத்துக்கொண்ட இந்த ஆன்மாக்கள் மனிதனுக்குள் தான் இந்த ஆன்மா சென்று மனிதனாக பிறக்க முடியும். ஆனால் ஒரு மனிதனுடைய நிலைகள் சாபமிட்டு அதை அழித்திடும் உணர்வாக எடுத்துக்கொண்ட இதே உணர்வுகள் இவர் இறந்த பின் இவர் எந்த உடலுக்குள் போனாலும் இந்த ஆன்மா அந்த உடலை அழித்துவிட்டு இவரிட்ட சாபம் போலவே அங்கே மனிதனை கருவாக்க விடாதபடி அந்த உடலிலே தீய விளைகளை விளையச் செய்து அந்த உணர்வின் தன்மையை இந்த உணர்வுகளுக்கு உணவாக சேர்கின்றது. இவ்வாறு உணவாக சேர்ந்த பின் அந்த உடலை வீழ்த்திவிட்டு வெளியிலே வந்துவிட்டால் மறுபடியும் மனித உடலுக்குள் செல்வதில்லை. ஆனால் எங்கே சாபமிட்டு அவர் அழிந்து விடுவார் என்று எண்ணுகின்றனரோ அந்த உணர்வின் தன்மை தன் உடலிலே பதிவ அந்த உயிரான்மா அந்த உடலை விட்டு வெளிவந்த பின் மீண்டும் இது வேதனைப்படுகின்றது. எந்த உடலிலே புகுந்ததோ அந்த உயிரான்மாவும் இதை போல வேதனைப்பட்ட இன்னொரு உடலுக்குள் புகுந்து அங்கேயும் அது மனிதனாகாத நிலைகள் ஆகின்றது. ஆனால் இதை போல வேதனையின் தொடர் வரிசைகள் எவ்வாறு வருகின்றது, மனிதன் முழுமையாவதற்கு எவ்வாறு நாம் புழுவிலிருந்து நாம் ஒவ்வொரு சரீரத்திலேயும் எத்தனை வேதனைப்பட்டு பாம்பு தவளை விழுங்கப்படும் போது அதனுடைய நஞ்சை புழிந்து அந்த நஞ்சின் நிலைகள் கொண்டு அது விழுங்க முடியவில்லை என்றால் அது துடிப்பின் வேகத்தை குறைத்து தான் சிறு வாயில் பெரும் பொருளை அது விழுங்கும் போது எவ்வளவு அவசரப்பட்டு அது விழுங்குகின்றது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு சரீரத்திலும் தான் வாழ எத்தனை வேதனைகள் பட்டு அதில் தன்னை காத்திரும் உணர்வு கொண்டு இன்று நாம் மனிதனாக விளைந்த பின் நாம் நம்மை அறியாதபடி இந்த உணர்வுகள் வேதனை என்ற நிலையும் சாபமிடும் உணர்வின் முறைகள் கொண்டும் நம் உணர்வுகள் எப்படி மறைந்து மனித நிலையே அற்ற நிலைகள் அதை அழைத்து செல்லுகின்றது என்ற நிலையை அது தெளிவாக அங்கு காட்டி இப்படி இந்த உயிரான்மாக்கள் ஒவ்வொரு நிலையிலையும் மனிதனான பின் என்ன அவசியப்படுகிறது என்று பார் என்கின்றார். இப்ப ரிமோட் கண்ட்ரோல் போல இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் இந்த உணர்வின் துணை கொண்டு இந்த நாம ஊர்வன என்பது செவி புலனற்றது. ஆக பாம்பினங்களுக்கு செவி இல்லை. ஆக இந்த விஷத்தின் தன்மையை அது நஞ்சின் தன்மை அதிகமாக அடைகின்றது. ஆகவே அந்த ஊர்வனை நிலைகளுக்கு கற்றுவிரியன் இந்த பாம்பினங்களில் எத்தனையோ வகையான வகை உண்டு. இந்த மனிதன் வகையில் எந்த குணத்தின் எந்த வேதனை நஞ்சின் தன்மை அடைந்தானோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த ஆன்மா இது எங்கே செல்லுகிறது என்றையும் அது பின்தொடர்ந்து பாம்பினங்களுக்கு அது எப்படி உருவாக்க செய்கிறது என்றும் காட்டுகின்றார். அதே சமயத்தில் இந்த வேதனை என்ற சொல் தொடரை வெளியிடப்படும் போது தன் உடலிருந்து வரக்கூடிய மனமும் அந்த எண்ணத்தின் நிலைகள் வரப்படும் போது இந்த உணர்வின் சக்தி தன் மலத்தின் உணர்வலைகள் அங்கே கவர்ந்து அங்கே சுழலப்படும் போது இந்த மூன்று அளவுகளின் உணர்வுகளை சேர்த்து வீட்டிலே கரையான் பூச்சி, பல்லி, தேள் போன்ற உணர்வுகள் மனித உடலிருந்து எப்படி உயிரணுக்களாக உருவாகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது மற்ற உடல்கள் எவ்வாறு பெறுகின்றது என்ற நிலையும் காட்டுகின்றார். ஆக சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒரு உயிரணு அது கண்ணற்றதாகவும் அது புழுவாக பிறக்கின்றது. மனிதன் என்று வெளிப்படும் மனிதன் உடலின் உணர்வும் அவன் எண்ணத்தால் தோன்றும் உணர்வலைகள் இயக்கி இவன் இடும் மலத்தின் தன்மை கொண்டு இணைக்கப்படும் போது நஞ்சு கொண்ட உணர்வின் செயலாக ஓர் அணுவின் தன்மை தோற்றமாகி அதனின் வழிகளில் எவ்வாறு உயிரினங்கள் உருவாகிறது என்று அது காண்பிக்கின்றார். இதை போல நாம் ஒவ்வொரு உயிரணு மனிதன் சூரியன் எப்படி ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு உயிரினை உருவாக்கியதோ இதே போல மனிதனான பின் இவன் உடலிருந்து வரக்கூடிய உணர்வின் ஆற்றல்கள் இவ்வாறு உயிரணுக்கள் தோன்றி அதை விஷம் கொண்ட விஷத்தை உணவாக உட்கொண்டு அந்த விஷத்தின் உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்புகள் எவ்வாறு பாய்கின்றது என்ற நிலையும் அங்கே காட்டுகின்றார். இதை போல இந்த இயற்கை நிலைகளில் நாம் இயற்கை எவ்வாறு மாறிக்கொண்டு வருகின்றது என்ற நிலையை வழித்துடராக காட்டி காட்டி இதிலே ஞானிகள் மந்திர இன்று நாம் பக்தி நிலைகள் கொண்டு இது சாதாரண மக்களுடைய வாழ்க்கையிலே காட்டினாலும் பக்தி முறைகள் கொண்டு நாம் மந்திரங்களை சொல்லி அதனால் நான் இறைவனுடைய சக்திகளை பெறப்போறேன் என்ற நிலைகளில் ஒவ்வொருத்தரும் மந்திர வழிகளை ஜெபித்து ஜெபித்து அதனின் உணர்வில் செருகேற்றி அதனின் வழியை அதிகமாக்கப்படும் போது அந்த உணர்வின் ஆற்றலால் அந்த மனிதன் நிலையில் இப்ப தன் உடலில் எத்தனை குணங்கள் உண்டோ அதில் இவர் சொல்லும் மந்திரங்கள் கூடி என்றிரும்போது தனக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகள் இது கூடி விடுகின்றது. அந்த கூடிய நிலைகள் கொண்டு மற்ற மனிதனுடைய உணர்வுக்கு இதை அதிகமாகின்றது. இதனின் தொடர் கொண்டு பிரிதோருக்கு இதை சொல்லால் இதை சொல்லப்படும் போது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க முடிகின்றது. அதே சமயத்தில் தீங்கு விளைவிக்கும் ஒரு உணர்வின் தன்மை ஒரு உணர்விலே தீங்கு விளைவித்தாலும் இதை போல தீங்கை நீக்கும் அசுர உணர்வின் தன்மையை மந்திர ஒளியாக மீண்டும் இது கோடி அல்லது லட்சம் என்று ஜெபித்து இதே உணர்வலைகளை ஒரு உடலில் தீங்கு விளைவிப்பவரை இவர்கள் பார்ப்பார் என்றால் இது அதற்கு ஒடுங்கி அந்த உணர்வுகள் சிலது காலம் அவருடைய அந்த வேதனையுடைய நிலை உருவாக்கும் நிலை குறைகின்றது. இது குறைந்தாலும் ஒரு மந்திரத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை தன்மையும் மந்திரத்தை கேட்டுணர்ந்து அவர்களால் அங்கே பிணிகள் போன நிலைகள் இருந்தாலும் மந்திரத்தை கேட்டுணர்ந்த இந்த உயிரான்மா அது இறந்த பின் மீண்டும் மந்திரத்தால் எவர் ஒருவர் சொன்னாலும் இந்த உணர்வின் தன்மை அங்கே சென்று இதனுடைய உணர்வுக்கு அவங்களுக்கு வேலைக்கு எப்படி உதவுகின்றது என்பதையும் காட்டுகின்றார். இது மந்திரத்தால் நான் இதை செய்து இந்த உணர்வால் நான் இதை செய்தேன் என்ற நிலைகள் வரப்படும் போது இந்த இந்த உயிரான்மா உடலை விட்டு சென்ற பின் இதே தீய உணர்வு கொண்ட அவர்களுடைய உடலே சிக்கி இவர்கள் உணர்வுடைய நிலைகள் மாறுபடுகிறது. எப்படி மீண்டும் மனித நிலையற்ற நிலைகள் அது உருவாகின்றது. ஆக இந்த மனித வாழ்க்கை இந்த உடல் நோய்க்காக பல நிலைகளை நாம் எவ்வாறு செய்தாலும் எதன் வழியிலே சென்றாலும் இந்த உடலுக்குத்தான் நாம் செய்கின்றோம். இதையெல்லாம் சாகா கலை என்கின்றார். ஆக நாம் விஷத்தின் தன்மையை ஆரம்ப நிலையில் கொண்டு ஒரு நெருப்பை உருவாக்கியதென்றால் ஆக இது சாவதே இல்லை. ஒரு நெருப்பென்றாலும் அதனின் உணர்வு கொண்டு மற்றொன்றோடு சேர்க்கப்படும் இந்த நஞ்சி மற்ற எதுவுடன் கலந்து அதனின் வளர்ச்சி அதிகமாகின்றது. அதிகமான நிலைகள் வரப்போகும்போது துடிப்பு நிலை வரும்போது வெப்பமாகின்றது என்ற இந்த நிலையை தெளிவாக எடுத்துக்காட்டி இது சாகா கலை. ஆக நாம் மந்திரங்கள் எடுத்தாலும் இந்த உடலிலே சாதாரண வாழ்க்கையில் தன் எண்ணத்தை எதை வதுக்கிக் கொள்கிறோமோ எல்லாம் சாகா கலையாக இது மற்ற மற்ற உடல்களுக்கு தான் சேர்த்து கொண்ட உணர்வை அது இயக்கும். இது சாகா கலை. இதை போல அடுத்து அகஸ்தியன் சென்ற பாறைகளிலே அங்கே சென்று அதை காட்டுகின்றான். அகஸ்தியன் ஒவ்வொரு காலங்களிலும் இன்று நாம் பாபநாசம் என்ற நிலைகளும் அங்கு அகஸ்தியன் பெரும்பகுதியை சுழன்ற நிலையும் இன்று காவேரி என்ற திருநகரில் அங்கேயும் அங்கு அகஸ்தியனுடைய சுழற்சி வட்டம் ஜாஸ்தியும் இதை போல இமயமலைகளையும் இமயகிரியிலையும் சில பகுதிகளில் அவர் பெரும்பகுதியை சுழன்ற நிலைகளிலும் வேகாக்கலை என்ற நிலைகள் கொண்டு அழிந்திடாத நிலைகள் உண்டு. ஆனால் இந்த சாகாக்கலை நிலை என்று இந்த மந்திர ஒளிகளால் செயல்படுத்தப்பட்ட இந்த நிலைகள் பூமியிலே அது படர்ந்திருந்தாலும் அதனுடைய நிலைகள் அழிந்து விடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அந்த சாகாக்கலை என்ற நிலைகளில் தான் விஷத்தின் தன்மையை அங்கு படரச் செய்கின்றது என்ற நிலையை அது தெளிவாக காட்டி இந்த வேகாக்கலை என்ற நிலைகளில் இன்று இந்த மகரிஷிகள் தான் உணர்வின் ஆற்றலை தனக்குள் இந்த உணர்வை எவ்வாறு உயிர் ஒளியின் துடிப்பாக இருக்கின்றதோ அதை போல அந்த உயிரின் உணர்வின் தன்மைகள் கொண்டு இணைக்கும் சக்தியாக நஞ்சினை இன்று நாம் நஞ்சினை அடக்கி அதை அதே சமயம் வைரம் அது ஒளி சுடராக இருப்பது போல நம் உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்தையும் ஆக நாம் வாழ்க்கை என்னும் நஞ்சின் உணர்வுகள் நம் நல்ல உணர்வுகள் கலந்தாலும் அந்த ஞானிகள் விண்ணுலக ஆற்றலை எடுத்து அதன் மேல் அடுக்கடுக்காக பரப்பி இந்த உணர்வின் ஆற்றலை இந்த வாழ்க்கையில் வந்த நஞ்சினை அது ஒடுக்கி இந்த உணர்வின் தன்மையை மேற்கொண்டு இந்த உணர்வின் ஒளி அலையாக தன் உயிருடன் அது ஒன்றி இன்றும் துருவத்தை கண்டுணர்ந்து துருவம் நுகரும் நஞ்சினை தனக்குள் உணவாக உட்கொண்டு அந்த உணர்வின் சக்தியை தனக்குள் பரப்பி அதனின் துணை கொண்டு ஒளியின் சிகரமாக இன்று அகஸ்தியன் துருவத்தை நுகர்ந்துணர்ந்து துருவ உணர்வின் தன்மையை தனக்குள் ஒளியாக மாற்றி எந்த துருவத்தின் நிலையில் அவன் ஈர்ப்பாக எடுத்தானோ பூமிக்குள் வரும் இந்த நஞ்சினை மற்றது விளையாது இதுவே தனக்குள் மாற்றியமைத்து ஒளியின் சிகரமாக இன்றும் சுழன்று கொண்டிருக்கின்றான். அந்த அகஸ்தியன் துருவ மகரிஷியாக துருவ நட்சத்திரமாக என்று இங்கே உணர்த்தி காட்டுகின்றார். ஆக அவர்கள் உணர்த்திய இந்த உணர்வழி வழிகொண்டு இன்று விண்ணுலகில் சப்தரிஷி மண்டலம் அவருடைய ஈர்ப்பு வட்டத்தில் ஒளியாக எவ்வாறு சுழன்று கொண்டிருக்கின்றார் என்ற நிலையும் அதை காட்டி, ஆக மனிதனின் நிலைகளில் முழுமையான உணர்வின் தன்மை முழுமையாக்கி உணவின் சத்தை எவ்வாறு அங்கு அழைத்து செல்கிறார் என்று காட்டுகின்றார். அதே சமயத்தில் மாங்கனியை காட்டி, மாங்காயை காட்டி, மாம்பிஞ்சினை காட்டி அதனை வித்தை காட்டுகின்றார். ஓர் வித்தின் தன்மை அது அடையச் செல்லும்போது அந்த உணர்வின் சக்தி அது சிறுக சிறுக செடியாகி மரமாகி பூ பூத்து காயாகி பிஞ்சாகி காயாகி கனியாகின்றது. கனியாகும் போது அந்த உணர்வின் சத்து எப்படி தனக்குள் அந்த உணர்வாக ஒழுங்கி தன் இனத்தை மீண்டும் அது உருவாக்குறது என்று காட்டி, நமது உயிரின் தன்மை விண் விண் உலகில் இருந்து இங்கே வந்த பின் நாம் பல நிலைகளான உருவலைகள் நாம் பெற்றாலும் இன்று மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மை சிறுக சிறுக வாங்கி நாம் காயாகும் பருவத்திலிருந்து இன்று கனியாகும் நிலையை நாம் மனிதன் தீமை அகற்றி உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக மாற்றி சென்றவர்கள் கனி. ஆகவே கனியின் தன்மை அடைந்தது போல மனிதன் கனியாகும் பருவம் பெற்ற இந்த உயிர் வளர்த்து கொண்ட இந்த உடல்தான் கனியாகும் பருவம். ஆனால் கனியாகும் பருவம் என்றாலும் உணர்வின் இயக்கம் கொண்டு தன் இனமான உணர்வை வளர்த்து கொள்ளும் மர இனங்கள் அது ஒன்றை தான் நுகர்கின்றது. ஆனால் மனிதனுக்குள் பல கோடி உணர்வின் மனங்களை தனக்குள் எடுத்து அந்த உணர்வின் எண்ணங்களாக இயக்கி கொண்டிருக்கும். அந்த உணவுக்குப்ப எண்ணங்களை உருவாக்கி எண்ணத்தின் வழியிலே உடல்கள் மாற்றி அதனின் நிலைகள் கொண்டு மனிதனானத்தும் எண்ணத்தின் துணை கொண்டு நமக்குள் எதுவோ அதனின் உயர்ந்த குணங்களை எண்ணி அதை நாம் கவர்ந்து நமக்குள் வளர்க்கும் தன்மை பெற்றது இந்த மனிதனின் உணர்வுகள். அதிலே நீ எதை நீ வளர்க்க வேண்டும், கொஞ்சம் அப்படி தள்ளி எப்படி முன்னாடி. ஆகையினாலே இதை போல இந்த உணர்விலிருந்து நாம் எவ்வாறு அது பெற வேண்டும் என்ற அங்கே தெளிவுரை எடுத்து காட்டுகின்றான். ஆக இந்த உணர்வின் சக்தி எதனெதன் நிலைகள் எவ்வாறெல்லாம் இயங்குகின்றது. ஆனால் இந்த உணர்வின் சக்தி இங்கிருந்து விண்ணுலக ஆற்றலை தனக்குள் பருகி இந்த உணர்வின் தன்மையை விண்ணுலகம் சென்றாலும் அதை உணவாக கவரும் தன்மை பெற்றவன் தான் அகஸ்தியன். இன்று அங்கே ஒளியின் சரீரமாக இருந்து அவரை பின்பற்றி சென்றவரெல்லாம் சப்தரிஷி மண்டலங்களாக துருவ நட்சத்திரத்தை கண்டே அது சுழன்று வருகின்றது.
மனிதனின் உணர்வின் நிலைகள் பெற்று அந்த உணர்வை ஒளியாக மாற்றி அந்த ஒளியாக சென்ற அதனின் நிலையில்தான் இன்று மனிதனுக்கெல்லாம் இன்று உயிராக நின்று அந்த உயிரின் தன்மை அவர் உடலை விளைய வைத்த உணர்வுகள் மனிதனின் நிலையை முழுமையடையும் அடையச் செய்யும் சத்துணவாக உணவின் ஆற்றலாக இன்று நமக்குள் படர்ந்து கொண்டிருப்பதும் அவரை பின்பற்றி சென்ற அந்த மகரிஷின் அருள்ஒளிகள் விண் உலகிலும் படர்ந்து கொண்டிருக்கின்றது, இந்த மண் உலகிலும் இது படர்ந்து கொண்டிருக்கின்றது.